வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, திருமணம் இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு தடைப்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்குது. ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு ஒரு காரணங்களை சொல்லி தடைப்பட்டு போய்கிட்டே இருக்கு. படிப்பு, பொருளாதாரம், நிறம், தோஷங்கள், இப்படி நிறைய விதத்தில் ஒவ்வொருத்தருடைய திருமணமும் நம்மளுக்கு தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதுவும் பெண் குழந்தைகளுக்கு திருமணம் ஆகிறது தாமதமாச்சு அப்படின்னா ஒரு விதமான கவலைகளை அவங்களுடைய பெற்றோர்கள் அடைவாங்க அப்படிங்கிறது உண்மைதான். இப்போது இதில் எந்த பரிகாரமும் நம்மளுக்கு வேலை செய்யலை, எல்லா பக்கமும் சொன்ன பக்கமெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாச்சு, நிறைய பரிகாரங்கள் செஞ்சாச்சு, ஆனால் வரன் மட்டும் கூடி வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரத்தை தினசரி இருபத்தெட்டு முறை பாராயணம் செய்கிறப்போ விரைவில் அவங்களுக்கு வந்து திருமண யோகம் கட்டாயம் கைகூடி வரும். இந்த திருமண யோகங்களை தடை பண்ணக்கூடிய கிரகமான சனி, செவ்வாய், ராகு இந்த மாதிரி ஒரு பாப கிரகங்கள் நம்மளுக்கு ஒரு சேர ஒரு இடத்துல இருந்துட்டாவோ, இல்லை செவ்வாய்க்கு சனியுடைய தொடர்போ, இல்லை புதனுடைய தொடர்போ, ராகு சனி இது சம்மந்தப்பட்ட தொடர்புகள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா அந்த மங்களம் அவங்களுக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஜனன ஜாதக ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் திருமணம் கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்போது இந்த மாதிரி தடையில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிட்ட வயசு ஆயிக்கிச்சு, இன்னும் திருமணம் நம்மளுக்கு கைகூடி வரல, இந்த மாதிரி ஒரு மன சங்கடமான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுயம்வர பார்வதி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நடைமுறையில் நாங்கள் கொடுத்து பார்த்துருக்கோம். அதை படிச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு கட்டாயம் திருமண யோகம் கூடி வந்துடுது. இந்த சுயம்வரா பார்வதி மந்திரம் அப்படின்னு சொல்கிறது மிக அதிமுக்கியமான ஒரு ஒரு மூணு லைன் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரம் நான் சொல்கிறேன், ஸ்லைட்லேயும் நீ போட்டிருக்கோம், இதை எழுதி வச்சுக்கோங்க. தினமும் இருபத்தெட்டு முறை இதை பாராயணம் செய்யும்போது நம்முடைய திருமணம் யோகத்தில் பங்கம் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் வலு குறைஞ்சு நம்மளுக்கு திருமண யோகத்தை கட்டாயம் அந்த பார்வதி மூலியமா நம்மளுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்முடைய சித்தர்களுடைய வாக்கு. அதன்படி இந்த மந்திரம் அப்படிங்கிறது ஓம் ஹ்ரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகலஸ்தாவர ஜங்கமஸ்ய முகஸ்ருதயம் மம வசமாகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சுவாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நான் மேலே ஸ்லைட்லையும் கொடுத்துருக்கேன். இதை எழுதி வச்சுட்டு திருமணமாகாத ஆண் பெண் இருபாலரும் இதை நம்ம தினமும் ஒரு இருபத்தெட்டு முறை சொல்லிக்கிட்டு வர கட்டாயம் திருமண யோகம் நம்மளுக்கு கூடி வரும். இந்த பார்வதி மந்திரங்கள் அப்படிங்கிறது ஒரு தாய்க்கு ஒரு தாய் எவ்வளவு தூரம் தன் மகன் மேலே பாசமாக இருப்பாங்களோ அதே பாசத்தோட இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இந்த சுயமரா பார்வதி அப்படி மந்திரம் அப்படிங்கிறது மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது முழு நம்பிக்கை. ஆத்மார்த்தமாக இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லும்போது கட்டாயம் உங்களுக்கு இந்த தடைகள் விலகி முழு சுபகாரியத்தை தடை இல்லாமல் நடத்தி வைப்பாங்க இந்த தாய். தவறாமல் இந்த மருந்தங்க மந்திரங்களை சொல்லி உங்களை வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை கட்டாயம் பயன்படுத்தலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.